அண்ணாமலை வந்து இப்ப சம்பந்தமே இல்லாம கோ பேக் மோடி சொல்லுடா,
வெளியே போடா மோடின்னு நீ சொல்லுவியா அப்படின்னு போடா வாடான்லாம் இங்க சொல்லல.
சொல்லுவியா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அவங்க தலைவரையே இந்த நாட்டினுடைய சிறப்பு வாய்ந்த பிரதம மந்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணாமலை அவரு அவரே அரைவேக்காடுன்றதை உறுதிப்படுத்திருக்கிறார். அப்ப மோடியை நம்ம சொல்லல, ஒருமையில பேசல, தரைக்குறைவா பேசல, குறைச்சி பேசல, அவரே வந்து போடான்றார். இப்போ ஃபாரின் போய் படிச்சுட்டு வந்தார்ல, அதுல இருந்து என்ன ஆயிட்டாருன்னு தெரியல, ஒரு மாதிரி என்ன சொல்றதுன்னு தெரியல நமக்கு. அப்படி வந்து ஒரு நாகரிகம் இல்லாமல் பேச முடியாது, பேச நமக்கு தெரியாது. அவரு அணுகுமுறை அத்தனையுமே ஒரு அரசியல், ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறன்ற ஒரு பக்குவமே அவர்கிட்ட கிடையாது. எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் ஒன்னா சேர்ந்தாலே வந்து மோடிக்கு எதிர்ப்பு தானே. அந்த இந்த நிலையை தான் தர்மேந்திர பிரதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதற்கு துணையை அண்ணாமலை துணை போறாரு.
அதாவது எட எடப்பாடி கிட்ட வந்துடக்கூடாதுன்னு அண்ணாமலை இதெல்லாம் பேசுறாரா?
இல்ல இல்ல அது கூட இருக்கலாம், எடப்பாடி கிட்ட வந்துடக்கூடாது அண்ணாமலைன்னு இருக்கலாம். அப்ப அண்ணாமலைக்கு என்ன நோக்கம் என்ன, ஆர் எஸ் எஸ் கொடுக்கக்கூடிய செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற ஒரு எடுபிடி தான் அண்ணாமலை.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில துணை செயலாளர் திருமிகு மன்னை ரமணி அவர்கள். அண்ணா வணக்கம். இந்தியா முழுக்க, இன்னும் சொல்ல போனால் உலகம் முழுக்க ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கக்கூடிய விஷயம் எல்லாம் மாறி இருப்பது தமிழ்நாட்டினுடைய மாநில உரிமை சார்ந்து கெட் அவுட் மோடி அப்படின்னு ட்ரெண்ட் போனதுக்கு எதிராக கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்னு அண்ணாமலை தரப்புல ட்ரெண்டிங்கை கொண்டு போயிருக்காங்க. நிதியை கேட்டால் அதுக்கான பதிலை கொடுக்காம, இல்லை நிதி கொடுப்போம் இல்லைன்னு சொல்லாம இப்படி மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இதை தாண்டி இன்னைக்கு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான், நீங்கள் இப்படி வீம்பு பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வருஷத்துக்கு வர வேண்டிய ஐயாயிரம் கோடி வராமல் போகும் அப்படின்னு வெளிப்படையாகவே முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். ஒரு பிளாக்மெயில், ஒரு மிரட்டல், எப்படி பார்க்குறீங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த காலகட்டத்தில் ஆர்டிஐயில் அவங்க கொடுத்தது, அரசாங்கம் கொடுத்தது நாற்பத்தி ஒன்பது கேந்திர வித்யாலய பள்ளிகள் இருக்கு. இந்த நாற்பத்தி ஒன்பது தமிழ்நாட்டில் இருக்கு.
தமிழ்நாட்டில்?
இந்த நாற்பத்தி ஒன்பது கேந்திர வித்யாலய பள்ளிகளில் இந்தி ஆசிரியர்களும் சமஸ்கிருத ஆசிரியர்கள் தான் இருக்கிறாங்க. ஆனால் தமிழுக்கு எந்த ஆசிரியர்களையும் அவங்க எடுக்கலை. அப்படின்னா இவங்க வந்து மும்மொழி கொள்கை ஏற்கணும்னு சொல்றவங்க, அப்போ மூன்று மொழிக்கான சமத்துவத்தை, மூன்று மொழிக்கான நேர்மையான அந்த ஆசிரியர்கள் தேர்வு செஞ்சிருக்கணுமா இல்லையா? இப்போ இவங்க நடத்துகிற அந்த கேந்திர வித்யாலயாவில் ஏன் இவங்க வந்து சமஸ்கிருதத்துக்கு இந்திக்கு மட்டும் எடுத்திருக்கிறாங்க?
அதாவது தமிழ்நாட்டில் தமிழுக்கு வாத்தியார் எடுக்கணுங்கிறத அவங்களுக்கு ஒரு ஆள் சொல்லி கொடுத்தாதான் தெரியுமா அப்படிங்கிற கேள்வி வருதா?
இல்லை, அதுதான். அதாவது இதுக்கு அண்ணாமலை என்ன சொல்லுவாருன்னா, இதுக்கு நீங்க வந்து மனு கொடுங்கன்னு கேட்பாரு.
அமைச்சர் கடிதம் எழுதினார்னா திமுக எழுதுனுச்சுன்னா நான் அதை எடுத்துக்கிட்டு போய் மத்திய அமைச்சரை நான் சந்திக்கிறேன்.
அமைச்சருக்கு கடிதம் எழுதணும், கொடுக்கணும். நான் ஏன் எனக்கு ஆசிரியர் தேர்வு பண்ணணும், நான் ஏன் உங்ககிட்ட மனு கொடுக்கணும்? உனக்கு தெரியாதா? நீ தானே ஆட்சி செய்யற, நீ தானே அமைச்சர்,
தமிழ்நாடு பாஜகவுக்கு தமிழ்நாடு பாஜகவுக்கு தமிழ்நாட்டு மாணவர்கள் தமிழ் படிக்கணும்னு எண்ணம் இல்லையா?
மாணவர்கள் மேல அக்கறை இல்லை. அப்போ தமிழ்நாடு பாதுகாக்கப்படணும், தமிழ் மொழி பாதுகாக்கப்படணும், தமிழ் மொழி வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய மொழியிலே சிறப்பு வாய்ந்த மொழின்னு சொல்லி அண்ணாமலைக்கு தெரியாதா? அப்ப அண்ணாமலைக்கு என்ன நோக்கம் என்ன, ஆர் எஸ் எஸ் கொடுக்கக்கூடிய செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற ஒரு எடுபிடி தான் அண்ணாமலை.
அண்ணாமலை வந்து இப்போ சம்பந்தமே இல்லாமல் கோ பேக் மோடி சொல்லுடா அப்படின்னு ஒரு தலைவர் வந்து ஒருமையில பேசுறாருன்னா இவர் எவ்வளோ தரங்கட்டத்தனமான அரை தலைவராக இருக்கிறார். அப்போ பிஜேபியினுடைய ஒரு அரைவேக்காட்டுத்தனமான அரசியலை கற்றதால் தானே ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறார். இந்த நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட துணை முதல்வராக இருக்கிற மதிப்பிற்குரிய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை போடா வாடா என்று ஒருமையில் பேசுவது எவ்வளவு அயோக்கியத்தனம்.
இல்ல, அவர் மோடிய போடான்னாரு, அதுதான் பிரச்சனை.
அதான் இங்க போடான்ற பேர்ல
கெட் அவுட்ல அது இல்ல, வெளியே போடா மோடின்னு நீ சொல்லுவியா அப்படின்னு போடா வாடான்லாம் இங்க சொல்லல.
சொல்லுவியா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அவங்க தலைவரையே இந்த நாட்டினுடைய சிறப்பு வாய்ந்த பிரதம மந்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணாமலை அவரு அவரே அரைவேக்காடுன்றதை உறுதிப்படுத்திருக்கிறார். அப்ப மோடியை நம்ம சொல்லல, ஒருமையில பேசல, தரைக்குறைவா பேசல, குறைச்சி பேசல, அவரே வந்து போடான்றார். அப்போ அந்த ட்ரெண்டா என்ன ஆகுது? தமிழ்நாட்டில் இருக்கவங்க சும்மா இருப்பாங்களா? இது வந்து இது என்ன மண் இது? பகுத்தறிவு கொண்ட மண்ணு. ஜனநாயகத்தை பேசக்கூடிய சமூக நீதியை பாதுகாக்கக்கூடியவர்கள் வந்து சும்மா விடுவாங்களா? கோபேக் மோடி சொன்னாங்கல்ல, இப்போ கெட் அவுட் மோடியா மாறிடுச்சு, கெட் அவுட் மோடியா மாறிடுச்சு.
இப்ப கெட் அவுட் மோடியா அது மறுபடியும்
இப்போ எல்லாம் ட்ரெண்ட் ஃபுல்லாக ஆகுது. ஆனால் இப்போ நீங்க என்ன சொல்றீங்க? நாங்கள் வந்து கெட் அவுட் ஸ்டாலின் சொல்றீங்க.
ஸ்டாலின்
எங்க போய் சொல்றீங்க? தமிழ்நாட்டுல இருந்து சொல்லலை. நீங்க தமிழ்நாட்டில் சொல்ல முடியாது உங்களுக்கு. ஆனா உலகம் முழுமைக்கும் சொல்ல வைக்கிறீங்க. உங்களை உங்க ஆட்கள் எவன்லாம் சங்கியெல்லாம் வெளிநாட்டில் வேலை செய்யறானா அவனை விட்டு ட்வீட் போட சொல்றீங்க, ட்ரெண்டிங் பண்றீங்க, வேற மாநிலங்களில் போட சொல்றீங்க.
வேற மாநிலங்கள்ல வேற மாநிலங்கள்ல இருக்கீங்க.
ஒன்று. ஆனா இதுல இந்த மும்மொழி கொள்கையில நாம இன்னும் என்ன ஆழமா பார்க்க வேண்டிய தேவை இருக்குன்னாக்கா, பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கும் பொழுது நேருவிடம் விவாதித்திருக்கிறார். அன்றைக்கு மாநிலங்களவையில் இருக்கிற பொழுது அன்றைக்கு இருந்த உள்துறை மந்திரி நந்தா, அந்த நந்தா என்ன சொல்றாருன்னா, இப்பொழுது பேரறிஞர் அண்ணா பேசுவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப பேரறிஞர் அண்ணா பேசுவார் சொல்லும்போது அன்றைக்கு இருந்த பிரதமர் வந்து நேரு அவர்கள் அவர் கழிவறைக்கு போறதுக்கு செல்றாரு. அப்போ அண்ணா பேச போறார் சொன்ன உடனே அவர் திரும்ப வந்து அறை கிட்ட வந்து அவர் பேசுகிற இடத்துக்கு வந்து, அண்ணா அவர்களே, உங்களுக்கு கொடுத்த கொடுக்கப்பட்ட நேரம் என்பது ஐந்து நிமிடம். நான் சொல்கிறேன், பிரதம அமைச்சராக இருக்கிற எனக்கு எவ்வளவு நேரம் இருக்கிறதோ அத்தனை நேரத்தையும் உங்களுக்கு நான் கொடுக்கிறேன், நீங்கள் பேசுங்கள் என்று சொல்லுகிறார். இதிலிருந்து என்ன புரிகிறது? இந்த நாட்டையும் இந்த தேசியத்தையும் அனைத்து மொழிகளையும் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு மாண்பமை கொண்ட அமைச்சர் என்பதை பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அன்றைக்கு நிரூபித்திருக்கிறார்.
எதிர்கட்சிகள் பேசுவதற்கான வாய்ப்பை உறுதி செய்வது என்பது
பேசுவதை உறுதி செய்வது அது ஜனநாயக மரபு. ஒரு நாட்டினுடைய பிரதமரா பிரதம அமைச்சராக இருக்கிற நான் இப்படி நேர்மையாக நடந்து கொள்வேன் என்பது உறுதிப்படுத்திருக்கிறார். அன்றைக்கு பேரறிஞர் அண்ணா பேசியிருக்கிறார். பேரறிஞர் அண்ணா பேசும்போது அவர் கேட்டிருக்கிறார், அண்ணா அவர்களே, அண்ணாதுரை அவர்களே, எதற்காக தமிழ்நாட்டில் இந்தியை நீங்கள் ஏற்க மறுக்கிறீர்கள்?
இந்தி என்பது ஒரு பெரும்பான்மையான மொழிதானே என்று சொல்கிறார். அப்பொழுது அண்ணா சொல்லியிருக்கிறார், இந்தி பெரும்பான்மை மொழி என்று நீங்கள் சொல்கிறீர்களே, இந்தியாவில் இரண்டு மாநிலங்களை தவிர பெரும்பான்மையாக இந்தி பேச யாரும் இல்லை இத்தனை மாநிலங்களில். ஆனால் என்னுடைய மொழி, என்னுடைய தாய்மொழி, என்னுடைய தொன்மையான மொழி உலகத்தில் இருக்கிற ஐந்து நாடுகளில் ஆட்சி மொழியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்தி அப்படி அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதா? இந்த நாட்டில், இந்திய நாட்டில் இரண்டு மாநிலங்களை தவிர இந்தி பேசப்படாத மொழியை பெரும்பான்மை என்று சொன்னால் நான் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று அன்றைக்கே அண்ணா பேசியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து இன்னொரு எம்பி அண்ணாவை பார்த்து கேட்டிருக்கிறார், அண்ணா அவர்களே, நான் குஜராத்திலே பிறந்தேன், மகாராஷ்டிராவிலே வாழ்ந்தேன், இன்றைக்கு டெல்லியிலே நான் இருந்து கொண்டிருக்கிறேன், என்னை வளர்த்தெடுத்தது ஹிந்தி மொழிதான் என்று பேசுகிறார். அப்பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்கள் மெத்த படித்தவர் அல்லவா, அவர் பெரியாரிடம் பாடம் கற்றுக்கொண்டவர். அவர் சொல்லி சிரித்து கொண்டே சொல்லியிருக்கிறார், நாடு இல்லாதவன் தான் நாடோடியாக தெரிய வேண்டும். என்னுடைய நாடு என்பது, என்னுடைய மொழி என்பது, என்னுடைய பண்பாடு என்பது சிறப்பு வாய்ந்தது. நான் நாடோடியாக அலைய வேண்டிய தேவையில்லை. எனவே நீங்கள் அப்படி நாடோடியாக இருக்க வேண்டும் என்கிற நிலைக்கு உங்கள் மொழி தள்ளியிருக்கிறது. என்னுடைய மொழி அப்படிப்பட்ட மொழி அல்ல என்று அன்றைக்கே வாதிட்டிருக்கிறார். ஆனால் இப்பொழுது என்ன நிலை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் நடந்தது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பெரியார் மண், திராவிடம் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, இந்தியை திணிக்க கூடாது என்று, இந்தி இங்கே வரக்கூடாது என்று, இந்தி வந்தால் இந்த நாடு பாசிச காடாக மாறிவிடும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணிலே பெரியார் வழிவந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் தடுத்து நிறுத்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மொழி போராட்டம், எத்தனை பேர் இறந்தார்கள், நடராசன் தாளமுத்து உள்ளிட்ட எத்தனை பேர் இறந்தார்கள் என்பது வரலாறு தெரியும். ஆனால் இன்றைக்கும் அதை ஒட்டுமொத்தமாக அழித்தொழிக்கிற மறைமுக சூட்சமாக வேலையை இன்றைக்கு கொண்டு வருகிறார்கள் இந்த மும்மொழி கொள்கை. சரி, இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி கொண்டு வராங்களா, புதிய கல்விக் கொள்கை. இந்த புதிய கல்விக் கொள்கையின் மூலமா சனாதனத்தை அவங்க கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறத குற்றம் சாட்டுறோம்.
எதன் அடிப்படையில் சொல்றீங்க?
இப்போ நியூ எஜுகேஷன் பாலிசி என்ன கொண்டு வராங்க? புதிய கல்விக் கொள்கையினுடைய நோக்கம் என்ன? மூன்றாம் வகுப்புல பொதுத் தேர்வு, ஐந்தாம் வகுப்புல பொதுத் தேர்வு, எட்டாம் வகுப்புல பொதுத் தேர்வு.
பொது தேர்வு, தேர்வு, பொது தேர்வு.
சைக்காலஜிக்கா ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு மாணவன் மாணவிகளுடைய மனநிலை எட்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய அவங்களுடைய அந்த வயது பருவம் இருக்குல்ல, அது என்னவா இருக்கும்?
மழலை அந்த விளையாட்டுத்தனமான இருப்பாங்க.
விளையாட்டுத்தனமாக தான் இருப்பாங்க. துர்
இப்போ மூன்றாம் வகுப்பில் பொது தேர்வு எழுதக்கூடிய அளவுக்கு மைண்ட் செட் என்னவா இருக்கும்? தகுதி வாய்ந்ததா இருக்குமா? அந்த அந்த மனநிலைக்கு போக வாய்ப்பு இருக்குமா? அப்பனா இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, மறைமுகமா ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி முறை இருக்குல்ல, யார் எந்த வேலையை செய்யணும், உன்னுடைய குலத்தொழிலை நீ தான் செய்யணும். முடிவெட்டுகிறவன் பிள்ளை முடிவெட்ட வேண்டும், துணி துவைக்கிறவன் பிள்ளை துணி துவைக்க வேண்டும், பிணம் கொளுத்துகிறவன் பிள்ளை பிணம் கொலை செய்ய வேண்டும், தச்சு வேலை செய்கிறவன் பிள்ளை தச்சு வேலை செய்ய வேண்டும், கொள்ளு வேலை செய்கிறவன் பிள்ளை கொள்ளு வேலை செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே கொண்டு வந்த குலக்கல்வி முறையை எப்படி நூதனமாக கொண்டு வர்றாங்க. இப்போ மூன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் பொது தேர்வு எழுதுகிறான்னு சொன்னால் அவன் ஏழையா இருக்கக்கூடியவன், அன்றாடமா வேலை செய்யக்கூடியவன், இருக்க இடமே இல்லாத இருக்கவங்க, முதல் தலைமுறையா அவன் தான் அப்பதான் பள்ளிக்கூடத்துக்கு வர்றான்.
பெற்றோர் படித்திருக்க மாட்டார்கள். முதல்
அவன் பள்ளிக்கூடத்துக்கு வருவதே பெரிய விஷயம். அவனுக்கு மூன்றாம் வகுப்பு நீ தேர்வு வச்சினா அவனை எஜுகேட் பண்றது யாரு? அவனை ஊக்கப்படுத்துவது யாரு? அவனுக்கு டியூஷன் இருக்கா? நடத்துறதுக்கு ஆள் கிடையாது. டியூஷன் போய் பணம் கட்டி படிக்கிற அளவுக்கு அவனுக்கு பொருளாதாரம் இருக்கா? இல்லை. சரி, அவன் மூன்றாம் வகுப்பு வரையும் வந்து படிச்சு நீ வைக்கிற தேர்வுல இல்லைன்னா அவன் வெளியே போயிடுவான். சரி, மூன்றாம் வகுப்புலையும் தாக்கு பிடிச்சி வர்றான் அப்படின்னாக்கா அஞ்சாம் வகுப்பு, அஞ்சாம் வகுப்புல தேர்வு எழுதுறதுக்கான வாய்ப்பு அவனுக்கு அந்த அளவுக்கு அவன் திறமையா இருந்தான்னா அவன் தேர்ச்சி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அஞ்சாம் வகுப்புலையும் அவன் தேர்ச்சி பெற்று வந்துட்டான்னா எட்டாம் வகுப்புல அவன் தோல்வி அடைய வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா நீ என்ன நினைக்கிற, மூணாம் வகுப்பு வரை நீ வா, முடியல அப்படின்ட்டாக்கா நீ வெளியே போயிடு, இதுதான் என் சிஸ்டம், என் சிஸ்டம்ல நீ அக்காமலேட் ஆகணும் அப்படின்னா நீ வெளியே போயிடு, அதானே சொல்ல வர. அப்ப புதிய கல்விக் கொள்கையில நீ கொண்டு வர்றது என்ன, குலக்கல்வி முறையை நடைமுறைப்படுத்துற. நேரடியாக குலக்கல்வி முறைக்கு போங்கன்னு சொன்னாக்கா என்னவா மாறும்? ரெவல்யூஷனா மாறும், புரட்சியா மாறும், போராட்டமா மாறும்.
எதிர்மனைவாக
அப்ப நீ என்ன சொல்ல வர? அப்ப நியூ எஜுகேஷன் பாலிசினா என்ன இது? இது இந்த புதிய கல்விக் கொள்கை இப்ப கேட்டாங்களா உனக்கு? தமிழும் ஆங்கிலமும் இங்க இருக்குல்ல. இப்ப தமிழை படித்தவர்கள் அறிவார்ந்தவர்களாக தானே இருக்கிறாங்க, தமிழோடு சேர்ந்து ஆங்கிலம் படித்தவர்களும் அறிவார்ந்து தானே இருக்கிறாங்க. இப்போ இந்தியாவில் தாண்டி மற்ற நாடுகளில் அங்கீ ஐந்து நாடுகள் அங்கீகரிக்கப்பட்ட என் தாய்மொழியை சிறப்பாக பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்படாத நீ நீ சொல்லுகிற இந்தி மொழியை நான் ஏன் ஏற்க வேண்டும்?
இல்லை, பிரதமருக்கு மூணாவது மொழி தெரியுமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
பிரதமருக்கே மூணாவது மொழி தெரியாது, குஜராத்தி இந்தி தான் இந்தியில் தான் பேசுறாரு.
குஜராத்தி ஹிந்தி தான். அவர் அமெரிக்கா போனாலும் ஹிந்தியில தான் பேசுறாரு.
அப்போ இந்தியை நான் ஏன் கற்க வேண்டும் என்கிற கேள்வியோடு இந்தியை இவர்கள் முதலில் சொல்வதற்கு என்ன காரணம் என்றால் சமஸ்கிருதத்தை இங்கே நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்போ இது வெள்ளோட்டமாக பூனைக்குட்டியை அவுத்து விடுறாங்க மும்மொழி கொள்கை என்கிற பேர்ல. இப்போ இதுல கூட அந்த இப்போ தர்மேந்திர பிரதான் கூட அறிக்கையில கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன், சமஸ்கிருதத்தை நடைமுறைப்படுத்தணுன்ற மாதிரி கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன், ஒரு அறிக்கை இன்னைக்கு கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். இப்போ இவங்க என்ன சொல்ல வராங்க, என்னுடைய எனக்கு கொடுக்க வேண்டிய வரியை நீ வந்து வரட்டு கௌரவம் பிடிக்காதீங்க அரசியலுக்காக அப்படின்னு சொன்னா, என்னுடைய வரியை நீ வச்சுக்கிட்டு கொடுக்க நான் ஏன் வரட்டு கௌரவம் பிடிக்கணும்? நீ அதிகாரம் துஷ்பிரயோகம் பண்ற, நீ ஆர்எஸ்எஸ் செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு இங்க வந்து இருந்தாக்கா தமிழ்நாட்டுக்காரன் உன்னை விட்டுருவானா? தமிழ்நாட்டு மண் இது சுயமரியாதை, சுயமரியாதை பேசக்கூடிய மண்ணு. உன்னோ உன்னுடைய அரசியல் எங்க கிட்ட இருந்தா நீ கத்துக்கணும். உனக்கு அரசியலே தெரியாது. முதல்ல அதிகாரத்தை எப்படி பயன்படுத்தணும், ஜனநாயகத்தை எப்படி பயன்படுத்தணும், சர்வாதிகாரத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது, சர்வாதிகாரம் என்பது யாருக்குமே உதவாதுன்றதை நீ இன்னும் கத்துக்கல. ஜனநாயகம் தான் இங்க வெல்ல முடியும், சர்வாதிகாரம் வெல்லவே வெல்லாது. அதுக்கு தம் இருக்கிற மாநிலங்கள்லேயே தமிழ்நாடு மிகப்பெரிய பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறது ஆர்எஸ்எஸ் காரங்களுக்கும் பிஜேபி காரங்களுக்கும். இதற்கு அண்ணாமலையை வைத்து எடுபிடி வேலை செய்து கொண்டு அவர்கள் இங்கே ஒரு தவறான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது தமிழ்நாட்டில் நடக்காது. அதுவும் சமூக நீதி பேசக்கூடிய இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கும்போது ஒரு காலம் அதற்கான வாய்ப்பே இருக்காது. மும்மொழி கொள்கையை பொறுத்த வரைக்கும் பிர தர்மேந்திர பிரதானை பொறுத்த வரைக்கும் அவர் விட்ட அந்த காசியில பேசும்போது நம்ம நம்ம மாநிலத்தை கண்டித்து பேசினார். அதை கண்டித்து நம்ம எதிராக இருக்கக்கூடியவங்க கூட தர்மேந்திரனை கண்டித்து அறிக்கை விட்டுருக்குறாங்க. அதுதான் தமிழ்நாடு. தமிழ் மொழிக்கு ஒரு தீங்கு வருது என்று சொன்னால் இந்த பெரியார் வழி வந்தவர்கள், திராவிடம் பேசக்கூடியவர்கள் இந்த ஆரியத்துக்கு எதிராக போர் தொடுப்பாங்க அப்படின்றதுக்கு தர்மேந்திர பிரதான் பேசியதற்கு உடனடியாக தமிழ்நாட்டிலிருந்து அனைத்து கட்சிகளும் கண்டனம் தெரிவிச்சது. அது உறுதியான ஒன்று.
பாஜகவை தவிர மீதி எல்லாரும் அதை நிறுக்கணும் அப்படிங்கிறத பேசியிருக்காங்க.
பாஜகவை தவிர எல்லாமே பேசினா கண்டனம் தெரிவிச்சாங்க.
இல்லை, இப்போ நேற்றைக்கு அண்ணாமலை ஒரு விஷயம் குற்றம் சாட்டுறாரு, இருமொழி கொள்கைக்காக தலைவர் திருமா அவர்கள் பேசுறாரு, பார்த்தா அவரே சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. திரும்ப அது இல்லை அப்படின்னும் டாக்டர் தொல் திருமா அவர்கள் மறுத்திருக்காரு. இப்போ அப்போ இதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? அந்த குற்றச்சாட்டு நான் அவரே அண்ணாமலை சொல்றாரு, நான் நினைத்தேன் திமுக கூட்டணியில் இருந்தாலும் அண்ணன் தனித்துவமானவர்னு, அவரும் இந்த மாதிரி இரட்டை நிலைப்பாடோட இருக்காருன்னா ஒரு அக்கறையோட அண்ணனை பார்த்து அவர் வைக்கிறது எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
இல்ல இல்ல அதாவது தலைவர் அதற்கான விளக்கத்தை கொடுத்துட்டாரு. தலைவர் அது வேற ஒருத்தவங்க தான் வந்து நடத்துறாங்க, அது எனக்கு அதுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. அது இன்னும் ஸ்டூடெண்ட்ஸே யாரும் இன்னும் வரல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் தலைவர் வந்து எந்த காலத்துலையும் வந்து தமிழுக்கோ தமிழ்நாட்டுக்கோ மாநில சுயாட்சிக்கோ எந்த பங்கம் விளைவிக்கிற மாதிரி நடந்துக்க வாய்ப்பே கிடையாது.
இல்லை, இப்போ தனியாரில் நடத்துறதுனால என்ன பிரச்சனைங்கிற இன்னொரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை த இல்லை தனியாரில் நடத்துறத நீ ஹிந்தி கற்றுக்கொடு, பிரெஞ்சு கற்றுக்கொடு, நீ என்ன மொழி வேணாலும் கற்றுக்கொடு, தடுக்கலையே. இங்கே எத்தனை பேர் ஹிந்தி கற்றுக் கொடுக்குறாங்களே
இந்தி பிரச்சார சபாவே இருக்கே, பாஜக ஆபீஸ்க்கு பக்கத்துலேயே தான் இருக்கு, காந்தி தொடங்கி வச்சது.
இருக்க இருக்கு.
ம்
அதெல்லாம் வந்து வேற. சரி, இப்போ ஹிந்தி கற்றுக்கணும்னு சொல்றீங்களா, இப்போ ஹிந்தியை கற்றுக்கணும் அப்படின்னாக்கா ஏழை எளிய மாணவர்களுக்கு ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கு எங்கெங்க பயிற்சி கூடம் இருக்கு? தனியாக ஹிந்தி கற்றுக்கணும்னு சொல்றீங்க. நீங்க நடத்துகிற கேந்திர வித்தியாலயாவில தமிழுக்கு ஆசிரியர் நியமிக்கல, சரியா? இப்போ இவங்கெல்லாம் எப்படி ஹிந்தி கற்றுப்பாங்க? ஹிந்தி கற்றுக்கிட்ட என்ன சிறப்பு? என் தமிழ் மொழியில் இருக்கிற சிறப்பை விட ஹிந்தியில் என்ன சிறப்பு இருக்கு சொல்லுங்க? ஹிந்தியில் என்ன, ஏன் நாங்கள் ஹிந்தி கற்றுக்கணும் சொல்லுங்க? இந்தியை நான் எதற்காக கற்க வேண்டும்?
இந்தி கத்துக்கிட்டு என்ன விஞ்ஞானி ஆயிருக்காங்களே இது வரைக்கும்?
இஸ்ரோல ராக்கெட் விடுறவங்கலாம் தலைமை பொறுப்புல இருந்தவங்கலாம் தமிழ்நாட்டில் அரசு பள்ளியில படிச்சுட்டு போனவங்க தான்.
தமிழ்நாட்டில் தானே போறாங்க, படிச்சுட்டு போனவங்க தானே, ஆ படிச்சவங்க
இன்னைக்கு சந்திராயன் வரைக்குமே நீங்க அப்துல் கலாம்ல தொடங்கி மயில்சாமி அண்ணாதுரையில இருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நாராயணன் வரைக்கும் எல்லாம் அங்கிருந்து போனவங்க தான்.
இல்லை எல்லாமே அப்படித்தானே இருக்கிறாங்க. அப்ப த இந்தியை நான் ஏன் படிக்கணும்? நீ இந்தியில என்ன இருக்கு சொல்லுங்க. இந்தியை நான் படிக்கணும்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க? இந்தி என்பது அவர்களுக்கு இலகுவாக அரசியல் செய்வதற்கான ஒரு வேலையை அவங்க செய்ய விரும்புறாங்க. அது இந்தியில என்ன இருக்குன்னு, இந்தியில என்ன சிறப்பு இருக்குன்னு சொல்லுங்க. தமிழ்ல இரு இல்லாத சிறப்பு ஏங்க? நானூறு ஆண்டு இந்தி மொழி, நானூறு ஆண்டு. என்னுடைய தமிழ் மொழி நாலாயிரம் ஆண்டு. நாலாயிரம் ஆண்டு தொன்மை வாய்ந்த மொழிக்கு நானூறு ஆண்டு மொழியோட நீ வந்து ஒப்பிடுறேன்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது.
இல்லை, நீங்கள் ஹிந்தியில் என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க, நான் இந்த சிறப்பெல்லாம் சொல்லிடுவேன், ஆனால் என்னை திமுக தான் படிக்க வைக்கல, இப்போ தமிழிசையோ அண்ணாமலையோ படிக்காமல் நீங்கள் தான் தடுத்துட்டீங்க, இங்கேருந்து ஆட்சியாளர்கள் தடுத்ததுனால என்னால் அதை படிக்க முடியாமல் போயிருச்சுங்கிற குற்றச்சாட்டு இல்லை. நிர்மலா சீதாராமன் வரைக்கும் அதை தானே வைக்கிறாங்க அவங்க பார்லிமெண்ட்ல, என்னை வந்து நம்ம ஹிந்தி படிக்க போறியா, ஹிந்தியெல்லாம் படிக்கிறியான்னு ரோட்ல வச்சு அசிங்கப்படுத்தினாங்கன்னா அவங்க சொல்றாங்கல்ல.
இல்லைங்க, இல்லை ஹிந்தி படி, நான் என்ன கேட்குறேன்னா இந்தியை நான் ஏன் படிக்கணும்னு கேட்குறேன் நான். நீ என்ன இந்தியை திணிக்காத. நாங்கள் என்ன சொல்றோம்னாக்கா, அன்னை தமிழை காப்போம், அனைத்து மொழிகளையும் மதிப்போம், இந்தி திணிப்பை எதிர்ப்போம். என்னுடைய மொழியை நான் காக்க நான் எந்த சூழ்நிலையிலும் எதை வேணாலும் இழக்க தயார்.
ம்
இந்தியை நான் ஏன் ஏற்கணும்? மற்ற மொழிகளை நான் மதிக்கிறேன். இப்போ இந்த நாடு என்பது ஒரே தேசம் அப்படின்னு கொண்டு வரியா நீ? அப்ப ஒரே தேசம்னா ஒரே மொழி. அது புளூரலிசத்துக்கு எதிரானதானே, பன்மைத்துவத்துக்கு எதிரானதானே? இந்த நாடு பல மொழிகளை பேசுற நாடு தானே இது. மராட்டி இருக்கு, குஜராத்தி இருக்கு, பெங்காலி இருக்கு, எத்தனை மொழிகள் இருக்கு.
ம்
இது ப பன்மைத்துவமான மொழிகள்ல இந்தியை மட்டும் என்னை தேர்வு செய்யற சொல்லுங்க.
ஹிந்தி வந்து
இந்தியை மட்டும் ஏன் தேர்வு செய்யணும் சொல்லுங்க.
ஏன்னா ஹிந்தி வந்ததுனாதான் அவங்களுக்கு அங்கிருந்து எல்லாத்தையும் ஈஸியா, ஒருவேளை பிரதமர் மோடி பேசுறது புரிஞ்சா தமிழ்நாட்டுல ஓட்டு கிடைச்சிடும் நம்புறாங்களோ?
அதுதாங்க, அவங்க வந்து வாக்கு அரசியலை செய்வதற்கு இங்கே வந்து இந்தியை பேசி இவர்களை வந்து ஒட்டுமொத்தமாக அழித்தொழிப்பதற்கான வேலையை தாங்க இவங்க செய்யறாங்க.
ஏன்னா அண்ணாமலை நேற்று ஒரு விஷயம் சொல்றாரு, பிரதமர் மோடிக்கு தமிழ்நாட்டு மேல எவ்வளவு மரியாதைன்னா அவர் தமிழ்நாட்டுக்கு வந்தா ஹிந்தியில பேச மாட்டார் அப்படின்னு சொல்றாரு.
இப்ப
அவர் ஹிந்தியில பேச எல்லா வீடியோவும் எடுத்து நேற்று வெளியிட்டுட்டாங்க.
இல்ல இந்தியில சரி, தமிழ்நாட்டுக்கு வந்து அவர் இந்தியில பேச மாட்டாரு.
ஹிந்தியில தான் பேசியிருக்காரு, அதையும் அண்ணாமலை பொய்யா தான் நேற்று பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு.
அவர் சொல்றது பூரா பொய் தானுங்க.
ஒரு மணி நேரத்துல அதை எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
அவர் சொல்றது பூரா பொய் தானுங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கு வரவங்க, தமிழ்நாட்டிலேருந்து போறவங்க ஹிந்தி கத்துக்கணும்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டிலேருந்து போறவங்க ஹிந்தி பேசணும் அப்படின்னு இருப்பாங்க.
ம்
நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாட்டுக்கு வரவங்க தமிழ் கத்துக்கிட்டாங்களா?
அங்க அவங்க ஊர்ல
இப்போ தமிழ்நாட்டுல இருந்து பேசுறாங்கல்ல, இப்போ வந்து மோடி வந்து திருக்குறள் படிச்சு பேசுறாருல, அவர் ஏன் தமிழை கத்துக்காம இருக்காரு?
ஒரு வயசு ஆயிடுச்சு, அதனால சின்ன வயசுலயே சொல்லி கொடுத்துருவோங்கிறாரு.
அங்கீகரி அங்கீகரிக்கப்பட்ட மொழி தானே இது.
ம்
இந்த மொழி அங்கீகரிக்கப்பட்ட மொழி தானே, ஏன் அவங்க வந்து கற்றுக்கல? தமிழ் மொழி ஏன் கற்றுக்கல? சரி, நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக பண்ணணும்னு நம்ம கேட்குறோம்ல, கேட்குறோமா இல்லையா? தமிழ்நாடு கோரிக்கை வச்சிருக்கா இல்லையா? காங்கிரஸ் இருக்கும்போது செய்யலை அப்படின்னு இவங்க சொன்னாங்கல்ல, வழக்காடு மொழியா அவங்க ஏன் அவங்க செய்யலைன்னு கேட்குறல. நீங்கள் பிஜேபி பத்து ஆண்டு முடிஞ்சு பதினோராவது ஆண்டு நடத்துறீங்களா, ஆட்சியில் இருக்கிறீங்களா, ஏன் நீங்கள் வந்து வழக்காடு மொழியா நீங்கள் அதை கொண்டு வர மாட்டீங்க? ஏன் நடைமுறைப்படுத்த மாட்டீங்க? நடத்தினா என்ன?
இல்ல, அவர் அவர் தாய்மொழி குஜராத்தியவே இன்னும் ஆக்கலன்னும் போது
அதுதான் ஏற்கலன்னு கேட்குறேன். குஜராத்தியா அவர் ஆக்க மாட்டாரு, சரிங்களா? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, வழக்காடு மொழியா எங்களுக்கு அறிவிக்கணும்னு நம்ம கேட்குறோம்ல, ஏன் அறிவிக்கல? இவங்க தானே அதிகாரத்தில் இருக்கிறாங்க, மும்மொழி கொள்கை சொல்றாங்களா, இந்தி ஏற்றுக்கணும்னு சொல்றாங்களா, ஏன் தமிழை மறுக்கிறீங்க?
ம்
தமிழை ஏன் ஏற்க மறுக்கிறீங்க? நீங்க தானே ஆட்சியில் இருக்கீங்க, செஞ்சிடலாமே.
பட்ஜெட்ல திருக்குறள் சொன்னா போதும் நிதி எதுக்குன்னு அவங்க கேட்கறாங்க. நீங்க நிதியை நிதியை கேட்கறீங்க.
நிதி என்னுடைய உரிமைங்க, அது என்னுடைய பணம், என் பணத்தை உன்னுடைய பணம் கிடையாது.
இப்ப ஐயாயிரம் கோடி உங்களுக்கு இது நீங்க ஏத்துக்கலன்னா போயிடும் அப்படின்னு அமைச்சர் சொல்றதை என்ன பண்ணிட முடியும்? மத்திய அமைச்சர் சொல்றாரு, எதிர்த்து நம்மளால அந்த ஐயாயிரம் கோடி எப்படி வாங்க முடியும் அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல?
அதாவது அதற்கான போராட்டங்கள் கண்டிப்பா நடக்கும். அதாவது இது இது இதுதாங்க அதிகார திமிருன்னு சொல்லுவாங்க. அதிகார திமிரு தான் அது. தர்மேந்திர பிரதானுடைய பேச்சு, அவர் கல்வி அமைச்சராக இருக்கிறவர், இங்கே தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய வரியை, எங்களுடைய வரி பணத்தை நீ தடுக்க கொடுத்து கொடுக்க மறுத்துக்கிட்டு நீ டிமாண்ட் பண்ற அப்படின்னா இது அதிகார துஷ்பிரயோகம் தானே. நீ வந்து நான் சொல்றதை நீ கேட்டாதான் உனக்கு நிதி கொடுப்பேன், மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தினாதான் நான் உனக்கு நிதி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி இது சர்வாதிகாரமான போக்கு தானே இது. இது எப்படி இது தொடருமா? அது இது என்ன ஆகும் அடுத்து?
இப்போ நாடாளுமன்றம் நடந்தால் முடக்கலாம் நிதியை கேட்டு, நீதிமன்றத்துக்கு போனால் எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியாது. இங்கே நம்ம அரசை நடத்தணும் அந்த பிள்ளைகள், ஏன்னா தனியார் பள்ளிகள் இந்த திட்டத்தின் மூலமாக அரசு மாணவர்களுக்கு கல்வி கட கட்டணத்தை ஏற்றுக்கிட்டு படிக்கிற பிள்ளைகள் இருக்காங்க, ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். நீ கோர்ட்டில் போட்டால் அது எத்தனை வருஷம் நடக்கும்னு தெரியாது. இவ்வளவு சிக்கல்கள் நமக்கு இருக்குல்ல.
இல்லைங்க, இது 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 மூலியமா அவங்களே அவங்கள என்ன பண்றாங்க, அம்பலப்படுத்திக்கிறாங்க. அவங்களே அவங்கள நான் வந்து தமிழ்நாட்டுக்கு, தமிழ் மக்களுக்கு, தமிழ் மொழிக்கு எதிரானவன், தமிழர்களே ஒன்று கூடுங்கள், பாசிசத்துக்கு எதிராக ஒன்று கூடுங்கள் அப்படிங்கிற நிலையை தான் அவங்க உருவாக்குறாங்க.
இன்னொரு அஞ்சு நாள்ல தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டுக்கு வேற ஒரு நிகழ்ச்சிக்காக வருகிறார். ஒருங்கிணைந்து எதுவும் எதிர்கட்சிகள் போராட்டம் எடுப்பீங்களா?
கண்டிப்பா நடக்கும். நிதியை அவர் தர மறுத்தால், இது தொடர்ந்தால் கண்டி கண்டி கண்டிப்பா நடக்கும்.
இல்லை, நீங்க எழுந்த கடிதமே முடியாது, நீங்க தான் ஏற்றுக்கணுங்கிறது தான்.
தர்மேந்திர பிரதானை எதிர்த்து கண்டிப்பா அப்படி ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏங்க, இங்க தமிழ்நாட்டினுடைய மாணவர்களை எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான ஒரு கேடுகட்ட விஷயங்க இது. நீ எனக்கு தர வேண்டிய விஷய என்னுடைய வரியை வாங்கி வச்சுக்கிட்டு நீ கொடுக்க மாட்டேன்னு நீ சொல்றேனாக்கா, நீ ஏத்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் நான் கொடுப்பேன், நான் சொல்லக்கூடிய கல்வி திட்டத்தை நடைமுறைப்படுத்தினா தான் கொடுப்பேன். இது இது இதுவெல்லாம் வந்து ஒரு ஆட்சியாளர்கள் வந்து செய்யக்கூடிய செயலாது. ஒரு நல்ல ஆட்சியாளர்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரு பக்குவமா அது?
கேடுகட்ட அரசியல்வாதின்றதை அம்பலப்படுத்துறாங்களா? அதுல அவங்களே அம்ப அவங்களே அம்பலப்படுத்திக்கிறாங்க.
பார்ப்போம் ஒரு விரிவான உரையாடல். ஏன்னா இது ஒரு தொடர்கதையாகத்தான் இருக்கிறது. மைய அரசுல யார் வந்தாலுமே பல நிலைகள்ல செஞ்சாலும் கூட அவங்களுக்கு அந்த ஹிந்தி ஆதிக்கத்தை தொடர்ந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க தமிழர்களுக்கு. ஏன்னா அவர் திரும்ப திரும்ப நீங்க அரசியல் பண்றீங்க அரசியல் பண்றீங்கன்றாங்க. ஒரு எம்பி கூட கொடுக்காம ஜீரோ கொடுத்ததுனால தான் தமிழ்நாடு அவங்களுக்கு உறுத்திக்கிட்டு இருக்கா. ஏன்னா இப்போ இந்த பிஎம் ஸ்ரீயே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தோத்த பிறகு தான் நீங்க கையெழுத்து போட கையெழுத்து போடுன்னு கேட்குறீங்க. இப்ப புதிய கல்விக் கொள்கை வந்து மூணு வருஷமா நீங்க கேட்கல. அப்போ உங்களுக்கு ஜீரோ ஆன பிறகு காசை கொடுக்க மாட்டேங்கிற அந்த உள்ளார்ந்த வன்மமாங்கிற கேள்விதான் நமக்கு தொக்கி நிக்குது.
இல்ல, அதுதான் விஷயம். இப்ப நீங்க சொல்றீங்களே, இதுதான் செய்திய. அதாவது பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல கால் ஊன்றணும், வலுவா கால் ஊன்றணும். அவங்க ஒரு சில திட்டங்களை, செயல் திட்டங்களை வரையறுத்தாங்க. அதாவது அதிமுகவை பலவீனப்படுத்தி அதிமுக மேல ஏறி சவாரி செஞ்சாங்க. அது இப்போ நடக்கல. அது யாரால நடக்கல? அண்ணாமலை வாயால அது கெட்டு அது போயிடுச்சு, முடியாதுன்ட்டாங்க.
ம்
அவன் இப்ப கெட்ட விட்டு மோடின்னு சொன்ன மாதிரி கெட்ட விட்டு அண்ணாமலைன்ட்டாரு எடப்பாடி.
ம்
சரிங்களா? இப்ப யாரு கூட கூட்டணி வைக்கிறது? நான் சொல்ற ஆள் கூட கூட்டணி வை அப்படின்னு இவர் சமரசம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ இப்போ இப்படி ஒரு நெருக்கடியை கொடுத்து திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து திமுக ஒரு நெருக்கடியை கொடுத்தோம்னா நாம சொல்படி கேட்பாங்க, அங்க ஒரு விரிசலை உண்டு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒருபோதும் நடக்காது. தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கூட்டணி கட்சிகள், அது அப்படிப்பட்ட ஒரு நிலையை கையில் எடுக்க வாய்ப்பே இல்லை. தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் இந்த ஒண்ணுல வரி கொடுக்காம இருக்கிறாங்களா, நமக்கு தர வேண்டிய வரி கொடுக்காம இருக்காங்களா? இப்ப அதிமுக எதிர்கட்சி, இதனுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்
அமைச்சர் செய்யறது சரியில்லை அப்படின்னு அவர் சொல்றாரு.
சொல்றாருல, அப்ப எதிர்ப்பு தானே அது.
ம்
அப்ப பாஜகவுக்கு எதிர், பாஜகவுக்கு எதிர்ப்பு தானே, மோடிக்கு எதிர்ப்பு தானே, அண்ணாமலைக்கு எதிர்ப்பு தானே.
எதிர்ப்புதான்.
அப்புறம் என்ன, எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் ஒன்னா சேர்ந்தாலே வந்து மோடிக்கு எதிர்ப்பு தானே. அந்த இந்த நிலையை தான் தர்மேந்திர பிரதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதற்கு துணையை அண்ணாமலை துணை போறாரு.
அதாவது எட எடப்பாடி கிட்ட வந்துடக்கூடாதுன்னு அண்ணாமலை இதெல்லாம் பேசுறாரா
இல்ல இல்ல அது கூட இருக்கலாம், எடப்பாடி கிட்ட வந்துடக்கூடாது அண்ணாமலைன்னு இருக்கலாம்.
பிஜேபி கூட?
அதே நேரத்துல நாம் சமூக நீதி பெரியார் அரசியலை பேசுறோம். அந்த அரசியலை பேசுறதுனால இதுலயும் நாம் கைவிட்டுனா தமிழ்நாட்டு மக்களால் புறக்கணிக்கப்பட்டு விடுவோம் அப்படிங்கிறதையும் மனதில் கொண்டு பேசியிருக்கலாம். இல்ல உண்மையிலே ஜனநாயக அடிப்படையில தமிழ் மொழியை பாதுகாக்கணும், நம்முடைய வந்து மொழி என்பது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, இதுக்கு நம்ம குந்தகம் விளைய வச்சிடக்கூடாது, நாளைக்கு வந்து நாம கெட்ட பேராயிடுவோம் அப்படின்னு கூட எடப்பாடி நினைச்சிருக்கலாம். நம்ம அந்த நல்ல நோக்கத்திலே நம்ம பார்க்கலாமே. ஏன்னா அண்ணாமலையோட
இல்ல, நான் அண்ணாமலைக்கு அந்த நோக்கம் இருக்கான்னு கேட்டேன்.
இல்ல
நீங்க ஹிந்தி மூணு மொழின்னு பேசும்போது எடப்பாடி விலகி தான் போவார் கட்டாயம். இரு திரு நமக்கு போட்டியா அவர் முதலமைச்சர் வேட்பாளராக வந்துடக்கூடாதுன்னு அண்ணாமலை தள்ளி இருக்கிறதே பெட்டர்னு
அவர் அவர் நினைப்பாரு, கண்டிப்பா நினைப்பாரு. ஏன்னா நாம வந்து சிஎம் கேண்டிடேட் அறிவிப்பாங்க, நாம வந்து கூட்டணிக்கு தலைமை தாங்கலாம், பாஜக கூட்டணி தான் தலைமை தாங்கணும் தமிழ்நாட்டுல, நான் எங்க தலைமை கீழே தான் நீங்க ஏங்கணும் அப்படின்னு அவர் ஒரு பிம்பத்தை கட்டமைச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
கூட்டணி ஆட்சி.
நான் தான் தமிழ்நாட்டுல நம்பர் ஒன்னு பாருங்க. ஏன்னா அவர் மீடியா கிட்ட பேசுறதுலாம் நீங்க பாருங்களேன், அவர் அவர் ஒரு ஒரு தலைவர் மாதிரியே வந்து ஹேண்டில் பண்ண பாருங்க. அவர் ஒரு நிலைப்பாடு, செயல்பாடு ஒரு தலைவர் மாதிரியே இருக்காது பாருங்க. நேற்று பாத்தீங்களா எப்படி பேசினாருன்னு பத்திரிகையாளர்கள? இதுதான் அவர் வந்து என்ன இப்போ ஃபாரின் போய் படிச்சுட்டு வந்தார்ல, அதுலேருந்து என்ன ஆயிட்டாருன்னு தெரில, ஒரு மாதிரி என்ன சொல்றதுன்னு தெரில நமக்கு. அப்படி வந்து ஒரு நாகரிகம் இல்லாமல் பேச முடியாது, பேச நமக்கு தெரியாது. அவர் அணுகுமுறை அத்தனையுமே ஒரு அரசியல், ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறன்ற ஒரு பக்குவமே அவர்கிட்ட கிடையாது. என்னென்னமோ பேசுறாரு அவர், என்னென்னமோ கிடைக்கிறத அங்கே சொல்றதை இங்கே சொல்றதை கேட்டுக்கிட்டு என்னென்னமோ பேசுறாரு.
ஆதாரமும் கொடுக்க மாட்டேங்கிறாரு.
ஆதாரமும் கொடுக்க மாட்டேன்றாரு. தேவையில்லாம அந்த இது விஷயத்தை சொல்லி மாட்டிக்கிட்டு அசிங்கப்பட்டு நிற்கிறாரு.
பாப்போம் இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுதுன்னு. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
மகிழ்ச்சி.